எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமது. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 29/10/2025 அக்டோபர் மாதம் புதன்கிழமை, தட்சிணாயனும் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள், திருவோண நட்சத்திரம், அஷ்டமி வளர்பிறை திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சூல நாம யோகம். இன்றைய கரணம் மாலை 5:27 வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் 2:18 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை. மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் புதன், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நம்ம நட்சத்திர சேமிப்பு வரிசையில இன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் சேமிக்கலாம் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் உண்டு. ரேவதி நட்சத்திர நாளை உத்திராட நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தி சேமிப்பு துவங்கும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் பாதத்தில் இடம் கிடைக்கும். அதாவது மனசஞ்சலத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். கிரகங்கள் உங்களுக்கு அவ்வளோ சாதகமா இருக்கு. மகிழ்ச்சியும் உண்டு, கொண்டாட்டமும் உண்டு. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் பதவி, புகழ், பாராட்டு, மகிழ்ச்சி அத்தனையும் கிடைக்கும். சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு, நீங்க தைரியமா அடிச்சு இறங்கி ஆடுங்க, வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. சிறிது மனபயம் வந்து நீங்கி மறையும். சந்திராஷ்டமம் இருக்கு, இதை பத்தி பயப்படாதீங்க. ரெண்டுல குரு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இதுவே உங்களுக்கு அனைத்து வகையான வெற்றியும் தேடித்தரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் பகைமை பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. மனதில் தேவையற்ற பய உணர்வு வந்து நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சற்று கவனம் எச்சரிக்கையாக இருப்பது மிகுந்த சிறப்பை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்தாலுமே சில வேலைகளை தடைப்பட்டு நடத்தி காட்டக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் பதவி, பாராட்டு, மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்த போதிலும் நான்காம் இடம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானங்கள் பாதிக்கப்படுகின்ற போது வீடு, வீட்டுக்குள் செலவு, மகிழ்ச்சி இல்லாத தன்மை இதெல்லாமே இருக்கு. கொஞ்சம் அனுசரித்து செல்வது கன்னியை பொறுத்தவரை சிறப்பை தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். பிரீத்திகள், அதாவது அதிகபட்சமான மகிழ்ச்சிகள் கிடைக்கும். தெய்வ அனுகூலங்கள் உண்டு. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு நடக்கின்ற நாள் தான் இந்த நாள். இந்த நாளை பயன்படுத்தினால் வெற்றி உங்களுக்கு நடந்தே தீரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சில வேலைகளை செய்து சோர்வுடும் தன்மை இருக்கிறது. அதனால வந்து நீங்க அதனால கொஞ்சம் அதிகமா உங்களோட உழைப்பை போடுங்க. உடல்நலனை கவனத்துடன் கொள்வது சிறப்பை தருகிறது. கவனமாக இருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. கிரகத்தன்மையிலும் ராசியின் தன்மையிலும் உயர்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வரவுகள் ஏராளம், மகிழ்ச்சிகள் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. தடை தாமதங்களை விலக்கி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சிகரமான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வரும். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா போதும். குறிப்பா வந்து அஷ்டமி தினத்துல வழிபாடு, வளர்பிறை அஷ்டமி வளர்ச்சியை தரும். அதனால இந்த நாள்ல இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.